என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் மாசி மாதத்துடைய வளர்பிறை சஷ்டியில் முருகப்பெருமானை மனதார வேண்டிட்டு முருகப்பெருமானுக்கு கோவிலுக்கு சென்று இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலை நிச்சயம் முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். சரிங்க, அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. மாசி மாதம் அப்படின்னாலே இறை வழிபாட்டிற்கு உரிய மாதம். அதுவும் குறிப்பாக முருகப்பெருமானுக்கு ரொம்பவே விசேஷமான மாதம் தான் இந்த மாசி மாதம். மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த முதல் வளர்பிறை சஷ்டியில் நம்ம வாழ்க்கையில் ஏற்றம் தரக்கூடிய, அதாவது முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்காக நம்ம வழிபாடு செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு, எனக்கு திருமணம் நடக்கணும், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், பதவி உயர்வு கிடைக்கணும், நல்ல சம்பளத்துடன் வேலை கிடைக்கணும், சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த வரம் வேண்டுமோ அதை நினைத்து நம்ம வளர்ப்பிறை அன்று நம்ம வேண்டுதல் வைக்கணும். பெருமானுக்கு முக்கியமான 3 விரதத்துல முக்கிய விரதம் தான் இந்த சஷ்டி விரதம், திதி விரதம் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அதனால ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டியில நம்ம முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற அனைத்து குறைகளும் நீங்கி நமக்கு நலமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறத அர்த்தம். அதனால நம்மளுடைய ஏற்றம் தரக்கூடிய விஷயங்களுக்காக, நம்மளுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களுக்காக நம்ம வளர்ப்பிறையில நம்ம வழிபாடு செய்யணும். நம்ம வாழ்க்கையில தேய வேண்டிய விஷயங்கள், தீர வேண்டிய கஷ்டங்களுக்காக நம்ம தேய்பிறையில வழிபாடு. நாளை மாசி மாதத்துல வரக்கூடிய வளர்ப்பிறை சஷ்டி பிப்ரவரி 15ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. பொதுவாக வியாழக்கிழமை அன்று எந்த ஒரு விசேஷம் வந்தாலும் சரி அதை குருவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இது குபேரருக்கும் உரிய நாளாக இந்த சஷ்டி வர்றதுனால இது ரொம்பவே சிறப்பான ஒரு சஷ்டியாக சொல்லப்படுகிறது. அதனால நம்ம வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும், நம்மளுடைய வீட்டில் பணவரவு அதிகரிக்கணும், நம்மளுடைய பதவி உயர்வு கிடைக்கணும், சம்பள உயர்வு கிடைக்கணும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும். இந்த மாதிரி முன்னேற்றத்திற்காக வேண்டுதல் வைக்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். பெருமானை நம்ம வழிபட வழிபட நம்ம வாழ்க்கையில இருக்கிற எந்த ஒரு தீராத கஷ்டங்களா இருந்தாலும் சரி, தீராத நோய்கள், தீராத பிணிகள், எதிரிங்களால பிரச்சனை இருந்தாலும் சரி, எதிர்மறையான பிரச்சனைகள் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், கண்டிப்பாக அது அத்தனையும் தீரும். நம்ம கேட்ட வரத்தை முருகப்பெருமான் நிச்சயமாக கொடுப்பார். என்ன முன்ன பின்ன கொஞ்சம் வேணா காலம் தாமதம் ஆகலாம், ஆனால் கண்டிப்பாக நம்ம கேட்ட வரம் நிச்சயமாக நமக்கு கிடைக்கத்தான் போகிறது. அதனால முழு நம்பிக்கையோட முருகப்பெருமானை நீங்க வழிபாடு செய்யுங்க.
செவ்வாய்க்கிழமைகளில், அப்புறம் இந்த சஷ்டி விரதத்தில், அப்புறம் வந்து நட்சத்திரம் பார்க்கும்போது கிருத்திகை நட்சத்திரத்தில், இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு மாதத்துலையும் வரக்கூடிய இந்த முக்கியமான நாட்களில் நீங்கள் வழிபாடு செஞ்சு வர கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய பரிபூரண அருள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்போது உங்களுடைய பாவ வினைகள், கர்ம வினைகள், தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அதெல்லாம் தீரும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில நம்ம கேட்ட வரத்திற்காக உள்ள தடைகள் அத்தனையும் நீங்கி நமக்கான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதனால மனதை வந்து எப்பவுமே வந்து கவலை கொள்ளாமல் தளர விடாமல் முருகப்பெருமானை நம்ம வந்து இடையறாது வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய குறைகள் அனைத்தும் நீங்கும். சரிங்க, இப்போ நாளைக்கு வளர்பிறை சஷ்டியில இந்த ஒரு பொருளை வாங்கி கொண்டு முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு நீங்கள் செல்லும் போது கொடுங்க. முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான செவ்வரளி மாலை நீங்கள் வாங்கிட்டு நாளைக்கு வளர்பிறை சஷ்டி ஒரு 6 வளர்பிறை சஷ்டி நீங்கள் மனதில் வேண்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு வளர்பிறை சஷ்டியிலும் இந்த செவ்வரளி மாலையை நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். செஞ்சு முருகப்பெருமானை மனமுருகி வேண்டிட்டு உங்களுடைய குறைகள்லாம் சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதெல்லாம் நல்லா மனமுருகி வேண்டிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு செவ்வரளி மாலையும் நீங்கள் வாங்கி கொடுங்க. இதே மாதிரி முருகப்பெருமான் அப்படின்னாலே 6 எண்ணிக்கை. அதனால 6 வளர்பிறை சஷ்டியில் ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒரு வளர்பிறை சஷ்டி வரும். அதே மாதிரி 6 மாதத்தில் வரக்கூடிய 6 வளர்பிறை சஷ்டியில் இதே மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். அதனால முழு நம்பிக்கையோட எதா இருந்தாலும் நீங்கள் செஞ்சு பாருங்க. அதுக்கான பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you all.